ஒரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். ஜனாதிபதி அனுர அடுத்த மாதம் இந்தியா விஜயம், பிரதமர் மோடியுடன் விசேட பேச்சுவார்த்தை என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையிலிருந்து இது தொடர்பான செய்தியை எடுத்துக்கொள்கிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் மாதம் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்வார். இந்திய பிரதமருடன் விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் என்றும் நாட்டு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையினூடாக சர்வதேச நம்பிக்கையை வெற்றி கொள்வோம் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு தெரிவித்திருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பில் நேற்றைய தினம் அமைச்சரவை பொறுப்பேற்றதற்கு பிறகு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கமைய வரையறுக்கப்பட்ட வகையிலான அமைச்சரவை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டு மக்கள் எம்மீது கொண்டுள்ள அதீத நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்போம் என்றும் அரசாங்கத்தின் மீது ஒட்டுமொத்த மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையினூடாக சர்வதேசத்தின் நம்பிக்கையை வெற்றி கொள்வோம். அனைத்து நாடுகளுடனும் பொதுவான கொள்கைக்கமைய இணங்க இணக்கமாக செயற்படுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் மாதம் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ அரசுமுறை விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமருடன் விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய செயற்படுவோம். இம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்போம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட அனைத்து விடயங்களையும் செயற்படுத்துவோம் என்பதாக இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களினால் தெரிவிக்கப்பட்ட கருத்து. இதே நேரத்தில் இலங்கை இந்திய பிணைப்பில் ஒன்றிணைந்து பணியாற்றாவல் வாழ்த்துச் செய்தியில் எஸ் ஜெய்சங்கர் என்பதான செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையிலான வரலாற்று ரீதியான நட்புறவின் பிணைப்புகளை மேலும் வலுவாக்கவும் பரஸ்பர நலன்களுக்கான பரந்தளவான பங்குடைமையை விஸ்தரிக்கவும் ஒன்றிணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிற தகவல் வீரகேசரி பத்திரிகையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இந்தியாவினுடைய வாழ்த்துச் செய்தியிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது இலங்கை வெளிவிவகார அமைச்சராக மீள நியமனம் பெற்றுள்ள விஜித ஹேரத்துக்கு எனது பாராட்டுக்கள் என்னும் வரலாற்று ரீதியான நமது நட்புறவின் பிணைப்புகளை மேலும் வலுவாக்கவும் பரஸ்பர நலன்களுக்காக நமது பரந்தளவான பங்குடைமையை விஸ்தரிக்கவும் ஒன்றிணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருக்கிறோம் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தனது எக்ஸ் பதிவில் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை அடுத்து ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முதல் உயர்மட்ட வெளிநாட்டு பிரமுகராக கலாநிதி ஜெய்சங்கர் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். புதிய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்தல் மற்றும் வலுவான இருதரப்பு கூட்டாண்மையுடன் முன்னேறுவதில் இந்தியாவின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தல் என்பன அவரது விஜயத்தின் முக்கிய நோக்கங்களாக அமைந்தன. இந்த விஜயத்தின் போது இரு வெளிவிவகார அமைச்சர்களுக்கும் இடையிலான சந்திப்பில் பொருளாதாரம், அபிவிருத்தி ஒத்துழைப்பு, சமூக பாதுகாப்பு, கலாசாரம், பிராந்திய மற்றும் பலதரப்பு மன்றங்களின் ஒத்துழைப்பு உள்ளிட்ட பரஸ்பர ஆர்வமுள்ள பல விடயங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விடயமாக.